மக்கள் அனைவருக்கும் வணக்கம். coffee with பிரமுகர் சீசன் டூவில் உங்களோட இணைஞ்சிருக்குது நான் உங்கள் திவாகர். ஸோ வந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பிரபலங்களோட ஒவ்வொரு பிரமுகர்களோட வந்து நம்ம பயணிச்சுட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லலாம். இன்னைக்கு ரொம்ப முக்கியமாக ஸோ யங்ஸ்டர்ஸ்க்கு பிடிச்ச மாதிரி ஸோ நிகழ்ச்சி கொஞ்சம் கலர்ஃபுல்லாக போகிற மாதிரி ரெண்டு பேர் வந்துருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இவங்களே யங்ஸ்டர்ஸ் தான். ஸோ வந்து சுடர் மூவ்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ரெண்டு பேர் சேர்ந்து வந்து நிறைய நடன நிகழ்ச்சிகள், ஸோ இண்டிவிஜுவல் நிறைய பெர்ஃபார்மன்ஸ்லாம் பண்ணக்கூடியவங்க ரெண்டு பேர். ஸோ வந்து ஏன் அது சுடர் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வந்து ஒருத்தவங்க ஸ்வாதி, இன்னொருத்தவங்க தர்ஷி. ஸோ அவங்க ரெண்டு பேரையும் தான் நம்ம welcome பண்ண போகிறோம். வணக்கம்.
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 வணக்கம். ரெண்டு பேரும் சேர்ந்தே சொல்லலாம்.
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
வணக்கம்.
நல்லா.
ரொம்ப நல்லா இருக்கோம்.
ரொம்ப நல்லா இருக்கேன்.
நீங்க நல்லா இருக்கீங்களா?
நான் நல்லா இருக்கேன்னு நினைக்கிறேன். உங்க மாதிரி நம்ம மக்களுடைய ஆசீர்வாதத்தில் நல்லா இருக்கும். சார் நீங்க சொல்லுங்க. ஸோ டான்ஸ் ஸோ வந்து உங்க லைஃப்ல ரொம்ப ஒரு முக்கியமான அங்கம் அப்படின்னு சொல்லலாம். எதுக்கு வந்து நிறைய பேஷன் இருக்கும்போது ரெண்டு பேரும் டான்ஸ் சூஸ் பண்ணீங்க?
அது மேபி பிளட்லயே வந்ததா இருக்கும்.
பிளட்லேயே வந்தது. ஏன் வந்து இதுக்கு முன்னாடி ஜென்ரேஷன்ல யாரோ டான்ஸ் வீட்டில்?
அம்மாவுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சு.
சரி,
ஸோ அவங்க வந்து லைக் அது கண்டினியூ பண்ண முடியலை அப்படின்னு சொல்லவும் என்ன சேர்த்து விட்டுட்டாங்க.
உங்களை சேர்த்து விட்டுட்டாங்க. சரி, ஓகே.
எஸ், அந்த மாதிரி.
நான் ஸ்பெசிஃபிக்காகவே ரெண்டு பேர்கிட்டையும் கேள்வி கேட்குறேன்னு சொன்னேன். ஸோ அதனால வந்து உங்கள்கிட்ட நான் கேட்குறேன். ஸோ வந்து நீங்கள் டான்ஸ் சூஸ் பண்ணதுக்கான காரணம் என்ன?
ஆக்சுவலா என்னன்னா, அப்பா அம்மா ரெண்டு பேருக்குமே வந்து இந்த கலை அப்படின்ற ஒரு விஷயத்து வந்து ரொம்பவே, ஏன்னா நம்மளோட தம்பி ரெண்டு பேர் இருக்காங்க, அவங்களுக்கு மிருதங்கம் வயலிங் அதெல்லாம் வாங்கி வைக்கிறது.
ஓ சூப்பர்.
ஸோ ஆனா அவங்க எதுவும் செஞ்ச பாடல
மொத்த பசங்களே அசிங்கப்படுத்திட்டீங்க.
அதெல்லாம். ஆனா அது அப்படியே கபட்ல இருக்க இப்ப என்ன கொண்டு போய் டான்ஸ்ல சேர்த்து விட்டாங்க. ஒரு த்ரீ இயர்ஸ்ல இருந்து இந்த டான்ஸ் வந்து போயிட்டு தான் இருக்கு. ஸோ ஒரு நைன் இயர்ஸ் கெப்புக்கு அப்புறம் நாங்க ரெண்டு பேரும் ஒரே பிளாட்ஃபார்ம்ல மீட் பண்ணோம்னா அந்த டான்ஸ் தான். ஸோ அப்படியே அது அப்படியே அது பேஷனா இல்லாம அது எப்படி சொல்றது, ஒரு அது சந்தோஷம், ஆடும்போது ஒரு சந்தோஷம். ஆஹ் அந்த சந்தோஷம் இவ்வளோ ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான லைஃப்ல அந்த குட்டி சந்தோஷமா அது டான்ஸ் தான். ஸோ அப்படியே போகுது, அது பேஷன் ஆயிடுச்சு.
சரி, ஓகே. என்னோட ரெண்டு மூணு கேள்விக்கு சேர்த்து ஒரேடியா பதில் சொல்லிட்டீங்க. அடுத்து நான் இப்ப என்ன கேட்பேன்னு தெரியலையே. சரி, நீங்க சொல்லுங்க, இவங்களை மீட் பண்ண அந்த மொமெண்ட் உங்களுக்கு எப்படி இருந்தது? என்ன மாதிரி அந்த அந்த மொமெண்ட்டுக்கு பின்னாடி இருந்த ஹிஸ்டரி எங்களுக்கு சொல்லுங்க.
நாங்கள் நாங்கள் லைக் ஒரு ப்ரைவேட் கிளாஸில் தான் ஜாயின் ஆனோம்.
சரி,
ஸோ அங்கே டான்ஸ் பழகிக்கிட்டு இருக்கிற நேரம் வீக்கெண்ட்ஸ் தான். ஸோ வீக் டேஸில் ஃபுல்லாக ஒர்க் ஒர்க்னு இருந்துட்டு சாட்டர்டே சண்டேஸ் தான் டான்ஸ் கிளாஸ் போயிட்டு, இப்போ அவள் வந்து புதுசாக வந்திருந்தா கிளாஸ்க்கு. ஸோ அப்போ நாங்கள் பேசிக்க மாட்டோம். அந்த மூஞ்சிக்கு மூஞ்சி அப்படி பார்த்துட்டு லைக் ஸ்மைல் கூட இருக்காது. கிளாஸ் முடிஞ்சதுக்கு அப்புறம் அப்புறம் வீட்டுக்கு போயிட்டு அப்புறம் கிளாஸில் ஒரு இஷ்யூ ஆச்சு. ஸோ அதை விட்டு வெளியே வந்தோடனே தான் இவருக்கும் எனக்கும் வந்து வைப் செட் ஆச்சு. அந்த வைப் செட் ஆகிட்டு இப்படி ஒன்று கிரியேட் ஆகி இப்போ நாங்கள்
என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா ஐயோ பேசாமலே இருந்திருக்கலாமேன்ட்டு?
சிச்சி இல்லை
யோசிச்சிருக்கீங்க போல, ரியாக்ஷன் கொஞ்சம் ஹோல்ட் ஆகுது.
சிச்சி இல்லை இல்லை நல்ல சப்போர்ட்டிவ்.
சரி, நல்ல சப்போர்ட்டிவ். ஓகே. ஸோ வந்து ஒரு அசோசியேஷனாக இருந்து டான்ஸ் பண்ணுறதுன்றது வந்து ஓகே, எல்லாமே அவங்க பார்த்துப்பாங்க, நம்ம நம்மளுடைய எஃபர்ட்ஸை மட்டும் போட்டால் போதும். ஆனால் ரெண்டு பேர் தனியாக ஒரு விஷயத்தை ஆரம்பிக்கும் போது அதுக்கு பின்னாடி நிறைய பிரச்சனைகள்லாம் இருக்கும் இல்லையா? ஸோ அது எப்படி, அதில் என்னென்ன சேலஞ்சஸ் இருக்குன்னு நினைக்கிறீங்க?
ஆக்சுவலா இப்படிதான் இந்த இப்படி ஒரு விஷயத்த நாங்க ஆரம்பிக்கணும்னு நினைச்ச விஷயமே வந்து எப்படின்னா பல ஹர்ட்டிங்ஸ்க்கு அப்புறம் தான். ஸோ அது எப்படின்னா உன்னால முடியும், என்னால ஏன் முடியாது அப்படின்னு சொல்லிதான். ஸோ இங்க எனக்கு வந்து ஒரு பேக்கப்னா அது இவ தான். இவளுக்கு ஒரு மோட்டிவேஷனல் ஒரு பார்ட்னர்னா அது நான் தான். நம்மளால முடியும், நம்ம செய்வோம் அப்படின்னு சொல்லி. ஸோ நிறைய அசிங்கப்பட்டாச்சு. அப்போ நாங்க வந்து இப்படி வந்து இப்படி வந்ததுக்கான ரீசன் ஃபர்ஸ்ட் நாங்க ஸ்டார்ட் பண்ணது என்னன்னா எங்களோட டேலண்ட்டை ஷோகேஸ் பண்றதுக்கு தான். ஆக்சுவலா உன்னால முடியாது அப்படின்னு சொன்னோம், ஏன் என்னால முடியாது அப்படின்னு நாங்க ஷோகேஸ் பண்றதுக்காக தான் இதை ஆரம்பிச்சது. ஸோ இது என்ன சொல்ற, இன்னொருத்தருக்கு கீழே நம்ம ஆடுறதை விட நம்மளா வந்து ஐ மீன் என்ன பார்ட்னரோட சேர்ந்து செய்யும் போது கஷ்டம்தான், கொண்டு போறது கஷ்டம், டீம் மெம்பர்ஸை கைட் பண்றது கஷ்டம் தான். பட் ஒரு எப்படி சொல்றது, ஒரு பெருமை ஒண்ணு இருக்கும், நம்ம நம்மளால முடியுது அப்படின்னு சொல்லி அந்த சாட்டிஸ்ஃபேக்ஷன் மட்டும்தான் எங்களை கொண்டு போறது இவ்வளவு தூரம். பட் கஷ்டம் தான். இந்த ஃபீல்டுக்குள்ள எங்களை விட எக்ஸ்பீரியன்ஸான நிறைய பேர் இருக்கிறாங்க. ஸோ அவங்க கூட நாங்க காம்படிட்டிவா இருக்கும்போது ரொம்ப கஷ்டம்தான். பட் ஏதோ ஒரு ஆறுதல், நாங்க ரெண்டு பேரும் கூட இருக்கிறனால தான் ஆறுதல். இதே நாங்க ஸ்பிளிட் ஆயிட்டோம்னா கஷ்டம்.
ஓகே. உங்க ரெண்டு பேரும் அந்த டோர் தான் வந்து எல்லாத்தையும் கொண்டு போறதுக்கு காரணம் அப்படின்னு நீங்க சொன்னீங்க. ஸோ டான்ஸ்ன்றதை தாண்டி வந்து எந்த ஒரு ஆர்ட் ஃபார்ம் எடுக்கும்போது நிறைய சேலஞ்சஸ் வரும் அப்படின்னு சொல்லலாம். ஆனா வந்து ஒரு சில சேலஞ்சஸ் நீங்க எதிர்பார்த்திருப்பீங்க. ஓகே, இப்படியெல்லாம் நடக்கணும், நம்ம கேர்ஃபுல்லா இருக்கணும் அப்படின்ட்டு. நீங்க எதிர்பார்க்காம இப்படியெல்லாம் நடக்குமா, இல்லாட்டி இவங்க கிட்ட இருந்தாலும் எதிர்ப்பு வருமான்னு கண்டிப்பா ஒண்ணு நடந்திருக்கும் அப்படின்னா நீங்க எதை சொல்றீங்க?
நிறைய நடந்திருக்கு. நாங்க வந்து என்ன சொல்றது, ரோட்ல நின்று அழுகுற ஒரு சுச்சுவேஷன் கூட வந்திருக்கு. ஏன்னா அந்த மாதிரி லைக் என்ன சொல்ற, கூடவே இருந்து அந்த அது எல்லாருமே எப்படியுமே கண்டிப்பா
கூடவே இருந்து.
ஆக்சுவலா இவ ஆக்சுவலா அது என்ன சொல்ல போனோம்னா டேலண்ட் எல்லாம் மீறி பாடி ஷேமிங், கலர், ஹைட்டு, ஈவன் நம்மளோட பிஹேவியர்ஸ், நம்ம சிரிக்கிறது, பாக்குறது, இதெல்லாமே ஒரு குறையா காட்ட ஆரம்பிச்சிட்டாங்க டேலண்ட்டை தாண்டி.
ஃபேஸ் பண்றதுதான்.
ஈவன் நம்ம ஒரு குரூப்ல பெர்ஃபார்ம் பண்றோம்னா talent wise first row second row அதை செலக்ட் பண்றது பிரச்சனை இல்லை. நீ கொஞ்சம் ஃபேரா இருக்க, நீ அழகா சிரிக்கிற, ஸோ நீ ஃபர்ஸ்ட் ரோ, நீ கொஞ்சம் சபியா இருக்க, நீ கொஞ்சம் ஒல்லியா இருக்க, நீ ஹைட்டா இருக்க, ஸோ நீ லாஸ்ட் ரோ. அது வந்து எவ்வளவு ஹர்ட் ஆகும்னா, ஏ டேலண்ட்டுக்கு மதிப்பே இல்லை அந்த மாதிரி.
அது ஃபுல்லாவே மறைஞ்சிருச்சு. அது அதை தாண்டி நம்ம வந்து கடைசியில ரோட்ல அழுந்து என்னடி இப்படின்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஃபேஸ் பண்ணிட்டு சரி இந்த மாதிரி ஒண்ணு நம்ம கிரியேட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் சுடர் மூவ்ஸ்னு கிரியேட் பண்ணோம்.
ஆக்சுவலா நாங்க வந்து இதெல்லாம் வந்து இந்த கலரா இருக்கட்டும், இந்த கிரிட்டிசைசம் எல்லாமே வந்து நம்ம மூவிஸ்ல பாக்குறது, யாரோ சொல்லி கேட்கறது.
ஆமா.
ஆனா அது நமக்கு நம்ம கூட இருக்கிறவங்களுக்கு நடக்கும்போது அது வந்து ரொம்ப ஹர்ட்ஃபுல்லா இருக்கும் இல்லையா?
ஆக்சுவலா வந்து நிறைய பேர் அப்படிதான் இருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வந்து மற்றவங்களுக்கு வந்து பார்க்கும்போது ஆ ஓகே, ஒரு தகவலை கேள்விப்பட்ட வரைக்கும் ஓகே, நம்மளை சுற்றி நம்ம பர்சனலாக நடக்கும்போது தான் அதோட ஃபீலிங்ஸ் என்ன தெரியும். பட் வந்து காலப்போக்கில் வந்து அது நிறைய பேர் புரிஞ்சுப்பாங்க. இப்போ உங்க- உங்களுடைய இந்த வளர்ச்சியே அவங்கள நிறைய பேருக்கு ஒரு பதிலடியாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். சரி, ஓகே, சேலஞ்சஸ்ன்ற விஷயங்கள்ல வந்து நிறைய இருக்கு. அதை தாண்டி வந்து இப்போ வந்து உங்களுக்கு நிறைய காம்படிஷன்ஸ் இருக்கும். அதில் நீங்கள் தனியாக தெரியணும்னா வந்து ஸ்பெஷலாக ஏதாவது ஒன்று பண்ணியே ஆகணும் அப்படின்னா நீங்கள் வந்து ஓகே நம்ம தனியாக தெரியறதுக்கு இதுதான் பண்ணுறோன்றது நீங்கள் என்ன சொல்றீங்க?
ஆக்சுவலா என்ன ஆஹ் தனியா தெரியறதுக்கு என்ன பண்றோம்னா
சோஷியல் மீடியா பிளாட்ஃபார்ம் தான் நாங்கள் யூஸ் பண்ணுறோம்.
ஃபார்ம் தான் நாங்கள் யூஸ் பண்றது. இன்னொன்று நம்ம ஒரு இவெண்ட் ஒன்று ஸ்டார்ட் பண்ணிட்டோம்னா ஏ டு Z எல்லாமே மேபி இப்போ இவ வந்து இப்போ ட்ரெஸ் வந்து இதை பண்ணணும்னா ட்ரெஸ்ஸை எந்த மாதிரி வேர் பண்ணணும்னு அப்படின்னா எல்லாரும் வேர் பண்ற மாதிரி வேர் பண்ணா அங்க யூனிக்னஸ் ஒன்று இருக்குன்னு சொல்லிருக்காது.
யூனிக்னஸ் இருக்குதான்.
ஈவன் நாங்க பாட்டு செலக்ட் பண்றது போன தடவை நாங்க காம்படிஷன்ல கூட ராரா பாட்டு தான் செலக்ட் பண்ணோம். அது சொல்லும் போது இல்ல
இப்படி பேய் மாதிரிலாம் கெட்டப் போட்டிருந்தீங்களா?
இல்லை இல்லை
சொல்லும் போது காமெடியா இருக்கும். பட் நாங்க வந்து அந்த ராரா போர்ஷன் எடுக்கும் போதுன்னா கிளப்ஸ் அந்த ஆக்சுவலா ஜட்ஜ் ஜட்ஜ் பேனல்ல இருந்தவங்க கூட சொன்னாங்க அவங்களோட பாட்டு தான் அவங்களோட ப்ளஸ் பாயிண்ட் அப்படின்னு. ஸோ அந்த மாதிரி எங்களோட மைனஸஸ் எல்லாருக்குமே மைனஸஸ் இருக்கும், அதே மாதிரி எங்களுக்கும் இருக்கு. ஸோ அந்த மைனஸை மறைக்கிறதுக்காகத்தான் இந்த மாதிரி ப்ளஸ் திங்ஸ் நாங்கள் கொண்டு வர்றது. ஈவன் டயர்ட் இல்லாம ஃபாஸ்ட் பீட்க்கு ஆடுறது, அதுக்கப்புறம் ட்ரெஸ்ஸாக இருக்கட்டும், எங்களோட சிரிப்பு பாவங்கள், ப்ராக்டிஸ்.
எங்களுக்கு வந்து ப்ராக்டிஸ் பண்ண எப்படியுமே டைம் இருக்காது. ஏன்னா நான் வந்து நைட் ஷிஃப்ட் ஒர்க் பண்ணுறேன்.
ஓகே.
ஸோ அது முடிச்சுட்டு நான் மார்னிங் வந்துட்டு சம்டைம்ஸ் மார்னிங் வந்து ப்ராக்டிஸ் போடுவோம். ஸோ அப்படி இருந்து இவ வந்து டே டைம் ஒர்க் முடிச்சுட்டு லைக் த்ரீ ஃபோருக்கு மாதிரி ஆஃப் ஆகி வந்து அந்த மாதிரி மேனேஜ் பண்ணி தான் இப்போ ப்ராக்டிஸ் பண்ணுறது. ஸோ வீக் டேஸாக இருந்தாலும் கஷ்டம், வீக்கெண்ட்ஸ் வந்து ஒரு நாள் தான் இருக்கும். ஸோ அந்த மாதிரி மேனேஜ் பண்ணி அப்படி தான் செய்கிறது.
ஒர்க்கையும் பார்த்துக்கிட்டு உங்க பேஷனையும் ஃபாலோ பண்றதுல வந்து நிறைய பிரச்சனைகள் இருக்கும் அப்படின்றத தாண்டி வந்து பேஷன்னாலே எல்லாருக்குமே பிரச்சனை தான். ஆனா பெண்கள் அப்படின்போது இன்னும் அதிகமான பிரச்சனைகள் வரும் இல்லையா? ஸோ அப்படி நீங்க வந்து ஃபேஸ் பண்ண விஷயங்கள்னா என்னன்னு சொல்லுவீங்க?
கண்டிப்பாக ஃபேமிலியில் வந்து அந்த மாதிரி பிரச்சனையே இல்லை. அவங்க வந்து என்ன சொல்கிறது, ஒரு ஃபுல் சப்போர்ட்.
நைஸ்.
அது அது வந்து எல்லாருக்குமே கிடைக்காது.
கண்டிப்பா
ஸோ எங்களை பொறுத்த வரைக்கும் அந்த ஃபேமிலியில் வந்து ஃபுல் சப்போர்ட். ஸோ அவுட்சைடர்ஸ் அப்படின்னு பார்க்குற நேரம் எப்படியுமே நம்மளை வந்து டம்ப் பண்ண தான் பார்ப்பாங்க. நீ என்ன இந்த டைம் போகிற, இப்போ நான் நைட் ஷிஃப்ட் ஒர்க் பண்ணுறதா இருந்தாலும் நாலஞ்சு பேர் சொல்ல தான் செய்கிறாங்க, நீ என்ன நைட் ஷிஃப்ட் போயிட்டு ஒர்க் பண்ணுற அந்த மாதிரி. ஸோ டான்ஸ்னு வர நேரமும் அந்த மாதிரி தான்.
இன்னும் ஆக்சுவலா இப்ப வீட்டுல அம்மா அப்பாக்கள் சும்மா இருந்தாலும் என்ன பிள்ளைக்கு இத்தனை வயசாச்சு டான்ஸ் ஆடிட்டு இருக்கு சோஷியல் மீடியா
அந்த நாலு பேரு
ஆஹ் ஊர்ல நாலு பேர் அப்படி
அந்த நாலு பேர்
நாலு பேர்
சொல்லுவாங்க.
அவங்க வந்து என்னதான் சொல் அவங்க ரொம்ப ஃபுல் ஆக்சுவலா அவங்க நம்மள ரசிக்கிறாங்க இன்ன வரைக்கும். அந்த காஸ்டியூம் ட்ரெஸ்ல டான்ஸ் வீடியோ அனுப்புனீங்களாமா அப்படிலாம் சொல்லி கேட்கும்போது நம்மளுக்கு அப்பா அம்மாலாம் இவ்வளோ பேக் சப்போர்ட்டா இருக்கிறாங்கன்னு தோணும். பட் அவங்க அப்படியெல்லாம் வந்து கேட்கும்போது அவங்களுக்கும் சின்னதா ஹர்ட் ஆகும் தானே, ஒருவேளை நம்ம தான் பிள்ளைகளை இப்படி விட்டுட்டோமோ தெரியலன்னு. ஸோ அந்த ஹர்ட்டிங்ஸுமே ஒரு சேலஞ்ச் தான். ஏன்னா இப்போ நான் வந்து என்னோட ஹோம் டவுன் வந்து பதுல்ல.
ஓகே.
ஸோ நான் இங்கே தான் வந்து என்னோட பேஷன் என்னோட கரியர் எல்லாமே நான் இங்கே தான். ஸோ அது தெரியும்ல. ஸோ அந்த டைம் அங்கே இருக்கவங்களுக்கு வந்து இந்த டிஸ்டன்ஸ் கூட ஒரு
அங்கிருந்து இங்க வந்து இருக்கிறது பெரிய சவாலான ஒரு விஷயம் தான்.
ஸோ அப்படியே போகுது. ஆனா விடுற மாதிரி இல்லை, யாரு என்ன வேணாலும்
அவங்களே சொல்லுவாங்க, நீ விடாத, இதை கண்டினியூ பண்ணு, உனக்கு வயசானாலும் பரவாயில்ல, நீ இது செய், கண்டினியூ பண்ண, அப்படிதான் சொல்லுவாங்க.
என்னோட வீட்டுல என்ன சொல்றாங்கன்னா, உன்னோட இன் ஃபியூச்சர் நீ வந்து உன்னோட பார்ட்னரை கூட இதுக்கேத்த மாதிரியே தேடிக்க, இந்த டான்ஸ் ஃபீல்டுக்குள்ள போற மாதிரி அந்த அளவுக்கு அவன்
சப்போர்ட்டிவான பார்ட்னர் எதுல இருந்து கிடைச்சாலுமே ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவான ஒரு விஷயம் தான். உங்களுடைய அடுத்த கட்ட பிளான்ஸ், அடுத்த கட்ட மூவ்ஸ். ஸோ சுடர் மூவ்ஸோட அடுத்த மூவ் என்ன சொல்லுங்க, யாராவது ஒருத்தர் சொல்லலாம். சொல்லுங்க.
இப்போதைக்கு என்னன்னா நாங்கள் வந்து சோஷியல் பிளாட்ஃபார்ம் அதை தான் நான் வந்து யூஸ் பண்ணிக்கணும் அப்படின்னு நினைக்கிறோம். இப்போ யாரை கேட்டாலுமே சொல்கிறாங்க, இப்போ நீங்கள் வந்து ஒரு ரீச் ஆகணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் ஒரு இன்ஸ்டாகிராமோ யூடியூபோ ஸோ அதை வச்சு நீங்கள் வந்து ரீச் ஆக பாருங்க. கண்டிப்பாக அதுதான் உண்மை.
ஆமா,
பட் நம்ம அதுக்காக அந்த வீக்கெண்ட்ஸ் டைம் கிடைச்சாலும் நாங்கள் என்ன பண்ணுறது, ரீல் எடுத்து போஸ்ட் பண்ணுறது. இப்போ அடுத்தடுத்து ப்ரோக்ராம்ஸ் வந்தாலும் இப்போ நான் வர நேரமும் ஒரு அண்ணா கால் பண்ணாரு, இப்படி தீபாவளி அன்னைக்கு ஒரு ப்ரோக்ராம் இருக்கு, நீங்கள் வந்து பெர்ஃபார்ம் பண்ணுறீங்க. நான் சொன்னேன் நான் தர்ஷிகா கிட்ட கேட்டுட்டு நான் சொல்கிறேன், ஏன்னா சம்டைம்ஸ் தீபாவளி தானே ஊருக்கு போகலாம், வேறு ஒர்க்ஸ் இருக்கலாம். ஸோ அந்த மாதிரி நாங்கள் இப்போ பிளான் பண்ணிட்டு இருக்கோம் அடுத்தடுத்து என்ன செய்யறது அப்படின்னு.
என்னன்னாலுமே எனக்கு ஒரு இன்ஃபார்ம் வந்துச்சுன்னா ஃபர்ஸ்ட் நான் சொல்றதே இவக்கு தான், உனக்கு ஓகேவா? ஏன்னா இது இந்த இந்த விஷயம் ஒரு ஓ இந்த
ரெண்டு பேரும் டைமும் ஃப்ரீயா இருக்கணும்.
ம்
விஷயம் கூட அப்படிதான், உனக்கு ஓகேவா, வா போவோம், டிஸ்கஸ் பண்ணுவோம். ஒரு விஷயம் எங்களுக்கு கிடைச்சிட்டா அது கிடைச்சிருச்சு அப்படின்னு ஓடுறது முன்னாடி இதனால எங்களுக்கு என்ன கிடைக்க போகுது? உண்மைக்குமே இந்த கம்யூனிகேஷன் தான் வந்து பொதுவாகவே பொண்ணுங்க கிட்ட ஜலசி அப்படிலாம் இருக்கும். எங்க ரெண்டு பேர்த்திட்ட எல்லாம் அது அதெல்லாம் அண்ணன் ஒண்ணுமே இல்லை.
சரி,
ஏன்னா நிறைய விஷயம் பா சேர்ந்து பார்த்துட்டோம். அதனால வந்து அந்த ஜலசி செல்ஃபிஷ் அப்படிலாம் தாண்டி ஒரு பியோர் சோலோட பழகுற மாதிரி தான் இருக்கு.
ஓகே. உங்க ரெண்டு பேருக்கும் சேர்ந்து வந்து ஒரு பெரிய எய்ம் இருக்கும். தனித்தனியா உங்க ரெண்டு பேருக்கும் என்ன எய்ம்னு ஏதாவது ஒன்று இருக்குல்ல, உங்களுக்கு தனியா என்ன எய்ம்னு ஒன்று இருக்கு பெருசா? ஓகே, இப்படி ஒரு விஷயம் பண்ணணும் அப்படின்னா என்ன சொல்லுவீங்க?
பெருசாக என்ன பண்ணணும்னா எனக்கு வந்து லைக் டான்ஸில் இன்ட்ரெஸ்ட் இருக்கு அண்ட் ஆக்டிங்கில் இன்ட்ரெஸ்ட் இருக்கு. ஸோ அதுக்கு சைட் பிஸ்னஸும் நான் செய்கிறேன். ஸோ இது எல்லாத்தையும் மேனேஜ் பண்ணி செஞ்சுட்டு போகிறது
ஸோ ஹீரோயினா சான்ஸ் கிடைச்சா பண்ணுவீங்க அப்படின்றீங்க.
கிடை எப்படி நம்ம விடும்
டேரக்டர், ஆமா, டேரக்டர்ஸ் பாத்துக்கங்க, ஒரு ஃபியூச்சர் ஹீரோயின் ஒருத்தவங்க ஸ்ரீலங்கால தயாராகிட்டு இருக்காங்க.
கண்டிப்பா
ஸோ அவங்களுக்கு இப்போ இருந்து நாங்கள் வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்றோம். ஸோ நீங்க சொல்லுங்க, உங்களுடைய தனிப்பட்ட ரீதியில் ஒரு கோல் ஒன்று இருக்கும்ல, இதை பண்ணிடணும் அப்படின்ட்டு.
கிடைச்சா நல்லா இருக்கும்.
இதை பண்ணிடணும் அப்படின்னா சத்தியமா எய்ம் அப்படின்னு எதுவுமே இல்லை.
ம்
எந்த எக்ஸ்பெக்டேஷனுமே நான் வச்சுக்கிறது இல்லை ஆக்சுவலா.
ம்
அது ஒண்ணு ஒரு ஃப்ளப் ஆனிச்சுன்னு வைங்க, அப்படியே சட்டுன்னு. ஸோ எக்ஸ்பெக்டேஷன் எதுவுமே இல்லை, சந்தோஷமா இருக்கணும். பட் நிறைய சான்சஸ் வந்து ட்ரை பண்ணிட்டு தான் இருக்கிறோம் ரெண்டு பேருமே. ஆக்டிங்கா இருக்கட்டும், டான்ஸ் ஃபீல்டா இருக்கட்டும். ஆக்டிங் இப்போ ஸ்ரீலங்கன் ஷார்ட் ஃபிலிம்ஸ் எல்லாம் வரும்போது போடுறது தான், அப்ளிகேஷன்ஸ் போடுறது தான். பட் கிடைச்சிருக்கு, கிடைக்கணும் அப்படி தான் தோணும். அப்படின்னா எய்ம் நான் ஒரு ஹீரோயின் ஆகணும், நான் ஒரு பக்கா டான்சர் ஆகணும் அப்படின்னு எதுவுமே இல்லை. போற ஃபீல்டு இப்படியே ஸ்மூத்தா ஒரு நல்ல இடத்துக்கு நம்மகிட்ட கடவுள் அனுகிரகத்தால சொல்லுங்க சோழ இழுக்கணும்.
நம்ம பேர் சொன்னா தெரியிற அளவுக்கு நம்ம அந்த ஃப்ளோவில் இருந்துட்டு.
ஏன்னா இது வரைக்குமே வந்து தர்ஷிகா அப்படின்னா தெரியறது ரொம்ப ரேர். ஆனா இன்னைக்கு என்ன எங்களையும் ஐடென்டிஃபை பண்ணி இந்த இடத்துக்கு கொண்டு வந்ததே எங்களுக்கு ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட் தான். ஸோ நாளைக்கு என்ன நடக்கும்ன்றதே ஒரு தெரியல, அன்எக்ஸ்பெக்டட், இதே அன்எக்ஸ்பெக்டட். ஸோ நாளைக்கு பார்ப்போம், எல்லாம் நல்லதா நடக்கும். All is.
சரி, ஓகே. எதிர்பார்க்காம கிடைச்ச அந்த ஒரு முதல் பாராட்டுன்னா என்ன சொல்லுவீங்க நீங்க?
உம் எங்களோட லாஸ்ட் காம்படிஷன்ல தான் அது வந்து எப்படின்னா, டெய்லி நம்மளை பாராட்டிக்கிட்டே இருக்கிறவங்க கிட்ட இருந்து பாராட்டு கிடைக்கும் போது அது ஒரு சேரப்பா தான் இருக்கும். பட் நம் பா ஒரு அப்படின்னா ஓகே அப்படின்னு இருக்கும்.
எப்படியுமே இவங்க பாராட்டுவாங்க தானே.
பட் எங்களை கழுவி கழுவி ஊத்துன்னு ஒருத்தர் வந்து பரவாயில்ல ஹார்ட் ஒர்க் பண்ணிருக்கீங்க நல்லா இருக்கு அப்படின்னு
ஓ நாங்க என்ன நினைச்சோன்னா அவங்க வந்து எங்களை ரொம்ப டம்ப் பண்ணாங்க. ஸோ டம்ப் பண்ணோன்னே நாங்க என்ன நினைச்சோம், ஐயோ இவங்க நம்மளை பாராட்டிக்கிட்டு தானே இருந்தாங்க, என்ன திடீர்னு இப்படி சொல்றாங்களே அப்படின்னு சொல்லிட்டு என்ன சொல்றது, நம்ம இவ்வளோ தானா, நீ இவ்வளோ தான் இருப்ப அப்படின்னு சொன்னாங்க. அப்போ நானும் அதுதான் நான் சொன்னேன், இப்போ ஒரு ரோட்ல போயிட்டு அழுந்து இவ்வளோ தானா நம்ம அப்படின்னு இருக்கிற நேரம். ஸோ நாங்கள் என்ன நினைச்சோம், சரி விடக்கூடாது, அது எப்படியுமே எல்லாரும் மோட்டிவேட் ஆகுறது அந்த மாதிரி சுச்சுவேஷன் வர நேரம். அப்போ நான் என்ன செஞ்சோம், சரி நம்ம இந்த ஒரு ப்ரோக்ராம் ஒரு காம்படிஷன் வருது, ஸோ நம்ம அங்கே போயிட்டு பெர்ஃபார்ம் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டூ வீக்ஸ் ஒரு ஒன் வீக் நம்ம நல்லா ப்ராக்டிஸ் பண்ணியிருப்போம். அதில் அந்த காஸ்டியூமை ரெடி பண்ணி சாங்கை ரெடி பண்ணி ஃபுல்லாக இது பண்ணிட்டு ஒரு ஒரு ப்ரைவேட் அகாடமியில தான் ஆர்கனைஸ் பண்ணாங்க. ஸோ அங்கே போயிட்டு தான் நாங்கள் பெர்ஃபார்ம் பண்ணிட்டு பார்த்தா அங்கே பெர்ஃபார்ம் பண்ணோன்னே அவங்கக்கிட்டே லைக் பேர் வாங்கினது வந்து ஒரு மாதிரி நல்லா இருந்துச்சு.
அவங்களே வந்து அப்படி மென்ஷன் பண்ணி நீங்க வந்து ஹார்ட் ஒர்க் பண்ணிருக்கீங்க, உங்களோட மூவ் உங்களோட மூவ்ஸ்ல உங்களோட டான்ஸ்ல விளங்குது, பெஸ்ட் ஆஃப் லக் அப்படின்னு ஒரு வார்த்தை அவங்க கிட்ட இருந்து வந்தது தான் ஒரு எதிர்பாராத பாராட்டு.
ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்கீங்க.
அப்படின்னா மைக்கை மைக் கொடுத்துருக்காங்க எங்களை வந்து சொல்றதுக்கு, அது இப்படி கடகட
ஆமா,
ஆடுது. ஏன்னா ஒண்ணு பதற்றம் என்னன்னா, ஒரு வேளை எப்படி சொல்றது, ஜஸ்ட் நம் பாஸ்ட்ல நடந்த சில விஷயங்கள்னால நம்மள வந்து அந்த இடத்துல அவ்வளவு ஒரு பெரிய சபையில வந்து நம்மள மட்டம் தட்டிடுவாங்களோ, ஏதோ ஒரு வார்த்தை அசிங்கப்பட்டா பரவாயில்ல இவ்வளவு பேருக்கு முன்னுக்கு அப்படின்னு இருந்துச்சு அந்த பதற்றம். பட் அந்த எதிர்பாராத ஒரு பாராட்டு வந்து
அது உண்மைக்குமே அவங்களுக்கு thank you சொல்லணும்.
உம் ஏன்னா
ஏன்னா அவங்க இந்த மாதிரி நடந்து நம்மள அந்த மாதிரி ஒரு என்ன சொல்றது எத்தனையோ பேர் இருந்தாங்க.
பேர் இருந்தாங்க,
ஸோ அங்க வச்சு நம்மள இப்படி சொன்னது வந்து எங்களுக்கு ஒரு நல்ல மோட்டிவேட்டா இருந்துச்சு.
பெரிய கிரெடிட் எங்களுக்கு.
ஒரு கரியரோட ஸ்டார்டிங் ஸ்டேஜ்ல வந்து சில விஷயம் நம்ம ஆரம்பிக்கும் போது அதோட இம்பாக்ட் வந்து நம்ம கரெக்டாக ரிசீவ் பண்ண முடியாத அளவுக்கு நம்ம கொஞ்சம் இம்மெச்சூர்டாக இருப்போம் அப்படின்னு சொல்லலாம். ஸ்டார்டிங் ஸ்டேஜ்ல வந்து இது இப்படி இருக்கும் அப்படின்னு நீங்க யோசிச்ச விஷயங்கள் இப்போ பார்க்கும்போது நிறைய கான்ட்ராஸ்டா வந்து ஆரம்பத்தில் நம்ம நினைச்சதுக்கும் இப்போ இருக்கிறதுக்கும் பெரிய வித்தியாசம் இருக்கே அப்படின்னு நீங்க நினைக்கிற விஷயம்னா என்னன்னு சொல்லுவீங்க இத்தனை வருஷம் இந்த டிராவல்?
பர்ஃபெக்ஷன். ஏன்னா முன்ன வந்து எங்களுக்கு ஆக்சுவலா பரதத்துல வந்து நிறைய பர்ஃபெக்ஷன் பார்ப்பாங்க. நாங்கள் ஆடுறவங்களும் சரி, ஜட்ஜ் பேனல்ல இருக்கிறவங்களும் சரி, பாக்குறவங்களும் சரி, அவ இந்த பொண்ணு ஏதோ தப்பா ஆடுற மாதிரி இருக்கே, அதுதான் பரதத்துல இருக்கிற மெயின் ரீசனே, கண்டுபிடிச்சிருவாங்க.
ஆமா,
அப்போ முன்னெல்லாம் ஆடும்போது ஒரு சீரியஸ்னஸ் இல்ல, பர்ஃபெக்ஷன் இருக்காது, அந்த சந் ஆடுறோம் அப்படின்றதுக்காக ஆடணும். பட் இப்போ வந்து என்னன்னா இவ்வளவு தூரம் இப்ப நாங்க எங்களோட ஓன் வீடியோஸை நாங்களே பார்க்கும்போது லைக் ஒரு பர்ஃபெக்ஷன் இருக்கு, கரெக்டா ஏதோ கரெக்டான ரூட்ல தான் போறோம் அப்படின்னு சொல்லி.
ஆ ஓகே, கரெக்டாக பண்றோம் அப்படின்ட்டு.
ஸோ அது அது அதுதான் நான் நினைக்கிறேன் பர்சனலா.
உம்
ஸோ கரெக்டாக பண்ணுறோம் அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன் வரும்போது நம்ம என்ன தான் எஃபோர்ட் போட்டு பண்ணாலும் வந்து இந்தியன் டான்ஸோட நம்மள இதை கண்டிப்பாக கம்பேர் பண்ணுவாங்க. அந்த கம்பேரிசனுக்கு வந்து நீங்கள் என்ன எஃபோர்ட் போடுறீங்க, கம்பேர் பண்ணுற அந்த விஷயத்துக்கு வந்து என்ன பண்ணலான்ட்டு நீங்கள் வந்து ஒரு விஷயத்தை கரெக்ட் பண்ணீங்க அப்படின்னு சொல்லலாம். ஜென்ரலாக நம்ம ஒரு விஷயத்தை டான்ஸ் பண்ணும்போது ஓகே, நம்ம டான்ஸ் பற்றி தெரிஞ்சவங்களுக்கு ஓகே, எங்களை மாதிரி வந்து அதிகமாக இந்த டான்ஸ் பற்றி தெரியாத ஜென்ரல் ஆடியன்ஸ்ன்னு இருப்பாங்க இல்லையா, அவங்க வந்து இந்தியன் டான்ஸோட கம்பேர் பண்ணுவாங்க. அந்த கம்பேரிசன் ஃபில் பண்ணுறதுக்கு நீங்கள் என்ன பண்ணுறீங்க?
அது என்னன்னா இப்போ ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல வந்து ஒரு ஒரு காம்படிஷன்ஸ் வர நேரம் அந்த கேட்டகரியில இருக்கும் பரதநாட்டியம் அப்படின்னு இருக்கும். இப்போ என்னன்னா எல்லாம் மாறி like Bharatanatyam with fusion dance. அது இப்போ நம்மளா இருந்தாலுமே இப்போ யூடியூப்ல போயிட்டு சர்ச் பண்ணாலும் டிஃப்ரெண்டாக தான் வரும். இப்போ இந்தியன் இதோட மிக்ஸ்ட் ஆகி அப்படிதான் வருது. ஸோ என்ன சொல்றது, அந்த இதுல ப்ராக்டிஸ் பண்ற நேரம் கிளாசிக்கல் டான்ஸ் அண்ட் டோலு பாஜே சாங் மிக்ஸ் ஆகி வருது. நம்ம இப்போ நம்ம வந்து இப்போ இந்தியாவில் இருக்கிறவங்க வந்து அதோடய வாழ்றவங்க.
ஆமாம், கலை அதிகமாக.
ஸோ அந்த சினிமா இது அதுலேயே வாழ்றவங்க. நம்ம அப்படி இல்லையே, நம்ம வந்து இப்பதான் ஒரு என்ன சொல்றது வளர்ந்து வர ஒரு இது ஒன்று. ஸோ அப்படி நாங்கள் இதுல இந்த பிளாட்ஃபார்ம்ல வர இப்போ நம்ம ப்ராக்டிஸ் பண்ற நேரமா இருக்கட்டும் டிஃப்ரெண்ட், லைக் கிளாசிக்கல் ஆடுவோம், இங்கிட்ட ஃபியூஷன் இருக்கும். அங்கே போயிட்டு காம்படிஷன்ல ஆடினா சொல்றாங்க நீங்க வந்து பியோர் பரதம் தான் ஆடணும். இப்போ இந்த என்னன்னா ரொம்பவே கம்பேர் பண்றாங்க அதுக்கும் இதுக்குமே. இப்போ நம்மளா இருந்தாலுமே ஃபுல் ப்ராக்டிஸ் பண்றதா இருந்தாலும் ஒரு ஒரு ஸ்டெப்ஸ் எடுக்கிறதா இருந்தாலும் கண்டிப்பா யூடியூப்பை பார்த்து தான் நாங்கள் எடுக்கிறது.
ஆமாம்,
ஸோ அதுவும் ஒரு லைக் ஸ்டில் லேர்னிங் ப்ராசஸ்ல தான் நாங்களும் இருக்கோம். ஸோ அந்த மாதிரி தான் ஃபுல்லா அங்க சுடுறது இங்க சுடுறது அப்படியே. ஆனா ஃபுல்லாவே நம்ம எஃபர்ட் தான்.
ஓகே. ஸோ வந்து நீங்கள் சொல்லுங்கள். ஸோ பரதம் அப்புறம் வந்து வெஸ்டர்ன் அப்படின்னு சொல்லி நிறைய இது இருக்குது. இப்போ உங்ககிட்ட சொன்னால் வந்து என்னென்ன வகையான டான்ஸ் ஓகே இது எல்லாமே நம்மளால ஓரளவுக்கு பர்ஃபெக்டாக பண்ண முடியும்னா அந்த லிஸ்ட்டை கொஞ்சம் சொல்லுங்க பாப்போம், தெரிஞ்சுக்க ஆர்வமாக இருக்கு.
ஃபர்ஸ்ட்னா கிளாசிக்கல் தான் டாப்ல இருக்குது.
ஓகே
அதுக்கு அடுத்துனா ஃபோக்கு.
ஓகே, செம குத்து குத்துவீங்களா?
போட்டு பார்த்தா அப்படின்னா கிளாசிக்கல் கிளாசிக்கல் எல்லாம் முடிஞ்சுட்டு ஒரு அவார்ட் செரமனிக்கு அப்புறம் ஒரு பாட்டு போடுவாங்கல்ல, அந்த கொஸ்டிமோட ஆடினது
ஆமா,
அவங்களே எதிர்பார்க்க மாட்டாங்க, நீ கிளாசிக்கல் தானே ஆடிக்கிட்டு இருந்துச்சு.
இந்த புள்ள இந்த புள்ளையெல்லாம் ஒரு
சொல்லும் போது எனக்கே இமேஜின் பண்ண கூட விஷுவல் வர மாட்டேங்குது.
அந்த அதை எங்களே மறந்துடுவோம். அதை வந்து அதுதான் சொல்றேன், இந்த கலைன்ற ஒரு விஷயம் எல்லாத்துக்குள்ளேயுமே இருக்கு. ஒரு ஃபோக்க பாட்டு கேட்டு பாட்டு கேட்டா நம்ம ஆடலைன்னா நம்ம மைண்ட் உள்ளுக்குள்ள ஆடிட்டு இருக்கோம். அது வந்து அது பழகி போன ஒரு விஷயம் தான். ஸோ அது அந்த ஃபோக் தான் நெக்ஸ்ட் திங். அதுக்கு அடுத்து அதுக்கு அடுத்துனா வெஸ்டர்ன். என்னை விட இவ நல்லா வெஸ்டர்ன் ஆடுவா. ஸோ இது மூணு தான் இப்போ இருக்கிறது. அது இல்லாம இப்போ கிளாசிக்கல்னு பார்க்க போனாலே அங்கே கத்தக், பரதநாட்டியம், ஒடிசி, அதுக்கப்புறம் இங்க கண்டியன் டான்ஸ் எல்லாமே வரும். அதுல எங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் தெரியும்னா அது கதக் தெரியும் கொஞ்சம், அது அந்த கண்ணாலனே சாங்லாம் வரும்போது கொஞ்சம் மிக்ஸ் பண்றது.
ம்
அண்ட் then இதுதான் கிளாசிக்கல் தான், பரதநாட்டியம் தான் வந்து ஃபுல்லாவே போடுறது.
என்ன ஒரு விஷயம் நாங்க வந்து டக்குன்னு நாங்க கன்ஃபியூஸ் ஆகுறதுன்னா, ஈவன் காம்படிஷன்லயோ இல்லை ஏதோ ஒண்ணுல வந்து எங்களுக்கு வந்து அப்ரோச் ஒன்று பண்றாங்கன்னா அவங்க பியூர் கிளாசிக்கல்னே சொல்லிடலாம். பட் கிளாசிக்கல் வித் ஃபியூஷன்னு சொல்லும்போது அந்த இடத்துல கன்ஃபியூஸ் ஆயிரும். ஃபியூஷன் மீன்ஸ் என்னது? வெஸ்டர்ன் மிக்ஸ் ஃபியூஷன் இருக்கு, கிளாசிக்கல் மிக்ஸ் ஃபியூஷன் இருக்கு. ஸோ ஃபியூஷன்னா நாங்கள் எப்படி கொடுக்கணுன்ற அது ஒரு ஒரு மெயின் சேலஞ்ச் நாங்கள் வந்து அந்த இண்டஸ்ட்ரிக்குள்ள ஃபேஸ் பண்றது. பட் அதனால இப்போ கிளாசிக்கல் அண்ட் ஃபியூஷன் வந்தாலுமே நாங்கள் பியூர் கிளாசிக்கலே வந்து கொடுக்குறது, ஈவன் ஈவெண்ட்ஸுக்காக இருக்கட்டும், காம்படிஷன்ஸ்க்காக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே.
இப்போ நடனத்தை பத்தி தெரியாத ஒருத்தவங்களுக்கு வந்து நீங்க டான்ஸை பத்தி சொல்லி கொடுக்குறதுன்னு சொன்னா வந்து ஸ்டார்டிங் ஸ்டேஜ் என்ன? இப்போ எனக்கும் டான்ஸை பத்தி பெருசா ஒன்றும் தெரியாது, பாட்டு போட்டா சும்மா ஆடுறது அந்த ஃப்ளோ தான். பட் அப்படி இருக்கிறவங்களுக்கு வந்து நீங்க ஒரு விஷயத்த சொல்லி கொடுக்கணும்னு சொன்னா எந்த ஒரு ஆர்டர்ல ஆரம்பிப்பீங்க? முதல் விஷயம் என்ன டான்ஸ்னா?
அதுக்கு என்னன்னா முத வேணும் ரொம்ப பொறுமை. அம்மா அது வந்து ரொம்ப பொறுமை வேணும். ஏன்னா ஃபுல்லாவே லைக் என்ன சொல்றது, இப்ப டான்ஸ் ஒருத்தவங்களுக்கு தெரியாட்டி லைக் பொறுமையா அவங்கள ஒரு நிப்பாட்டி இன் அவங்க என்ன சொல்றது, இப்போ ஒரு முத்திரை இப்படின்னா அவங்களோட முத்திரை வேற மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி தான் அவங்களுக்கு வந்து பேசிக்ல இருந்தே சொல்லி கொடுத்து என்னன்னா ரொம்ப டைம் வேணும். இப்போ யாராச்சும் கொரியோகிராஃப் பண்ண சொன்னாங்கன்னா நாங்கள் அவங்க கிட்ட கேட்போம், லைக் இப்போ இந்த டைம்ல இப்போ ஸ்டார்ட் பண்ணீங்கன்னா எவ்வளோ நாளைக்கு கூட எப்போ ஃபங்க்ஷன் இருக்கு, ஸோ அந்த மாதிரி கேட்டுப்போம். ஏன்னா இப்போ வராங்கன்னா அவங்க ரொம்ப பேசிக்கா இருப்பாங்க, சொல்லிக் கொடுக்க இப்போ நம்மளுக்கே கோவம் வரும். இப்ப யாராச்சும் தெரிஞ்சவங்களா இருந்தா டக்குன்னு புடிச்சுக்கிறாங்கன்னா அவங்களோட சேர்ந்து நம்மளுக்கும் ஆட தோணும். தெரியாதவங்களுக்கு கூட ரொம்ப பொறுமை. எனக்குன்னா சட்டு சட்டு
இவளுக்கு சட்டு சட்டுன்னு கோவம் வந்துரும். அங்க போயிட்டு இவ பேசிட்டு போயிருவா, நானு சரி சரி அப்படித்தானே, நான் கொஞ்சம் காமெண்ட் கம்போஸ்டா நானு, இவ வந்து கண்ணுல தெரியும் அவ ரசங்களும் இவ பாரு பிரியா அப்படி பிரியா அவ கூப்பிடுவா அப்படிதான் பாரு அப்படின்னு சொல்லிட்டு போயிருவா. அவக்கு வேணா ஏன்னா இவக்கு வந்து பர்ஃபெக்டா செய்யணும். ஸோ அது அங்கன்னா ஒரு பர்ஃபெக்ஷன், அதுதான் மெயின் ரீசன். மற்றபடி அவளுக்கு கோவம் சட்ட சட்டம் அவளுக்கு வந்து ஒரு விஷயம் பர்ஃபெக்டா இருக்கணும். பட் அந்த பர்ஃபெக்ஷன் மிஸ் ஆகும்போது அது வந்து ரொம்ப ஹைப் ஆயிரும்.
ரொம்ப
அங்க போயிட்டு எல்லாத்துக்கிட்டையும் நான் சரி சரி அப்படித்தானே நீ சரி சரி அவளுக்கு அப்படின்னு சொல்லி அப்படி ஒரு ஒருங்கிணைச்சித்த ஒரு கூட்டத்தை கொண்டு போயிட்டு பெர்ஃபார்ம் பண்ணுவோம். ஏன்னா அதான் மோஸ்ட் ஆஃப் the ஒரு கேர்ள்ஸ் டீம்னு வந்துட்டாலே எட்டு பேர் இருக்கிறாங்கன்னா அங்கே எண்பது பிரச்சனை இருக்கும். அதை வந்து சமாளிக்கிறதுக்கு ஒரு வித்தியாசமான ஒரு ஆள் வேணும். அந்த வித்தியாசமான ஆளு நான் தான்.
அத்தனை பேரையும் சமாளிச்சு காம் பண்ணிடுவீங்க.
என்னன்னா பொறுமையா போவேன். நான் என்ன செய்வேன், இது இதுதான் ஓகே, இது ஜுவல்ஸ் இது பண்றோம், நான் வந்து என்னோட சஜஷனை சொல்லுவேன். அங்கிட்ட இருந்து ஒரு எட்டு பேர்னா அந்த எண்பது இது வரும் சஜஷன்ஸ். நான் இப்ப சொல்றேன் அவங்க கிட்ட பொறுமையா கேட்டு இது பண்ணி இது இவ சொல்லுவா, சரி நாங்க இது பண்ணுவோம், பார்த்து செய்வோம், இது பண்ணுவோம். எனக்கு அவ்வளவு பொறுமைலாம் இல்லை. சரி இது சூஸ் பண்ணாம ஓகே முடிச்சு. ஏன்னா நம்மளுக்கு டைம் இல்லைல்ல, இது பண்ணி டிஸ்கஸ் பண்ணி எல்லாத்தையும் செஞ்சு அவனுக்கு ஒரு அஞ்சு நாள் போயிடும், ப்ராக்டிஸ் பண்றதுக்கு ஒரு மூணு நாள் தான் இருக்கும். அது டக்குன்னு முடிக்கிற. இப்ப டான்ஸ் நம்ம டீம் வந்து இப்போ ஒரு ப்ரோக்ராம்க்கு ஒரு பத்து பேர் கேட்குறாங்கன்னா இப்ப நம்ம கிட்ட ஒரு அஞ்சு பேர் இருக்காங்கன்னா இன்னொரு அஞ்சு பேர் தேடணும்.
ஸோ அவங்கக்கிட்ட இப்போ ஒரு கிளாசிக்கல் ப்ரோக்ராம்னா இப்போ அவங்கக்கிட்ட கேட்கணும், இப்போ உங்களுக்கு கிளாசிக்கல் தெரியுமா, நீங்கள் எந்த ஸ்டேஜில் இருக்கீங்க. இப்போ நம்மளா இருந்தாலும் ரொம்ப அட்வான்ஸ் இல்லை, இப்போ நாங்களா இருந்தாலும் இப்போ அரங்கேற்றம் முடிக்கணும்னுலாம் ஆசை.
முடிக்கிற
ஸோ என்னன்னா இப்போ அவங்கக்கிட்ட நாங்கள் கேட்போம், நீங்கள் கிளாசிக்கல் முடிச்சிட்டிங்களா, நீங்கள் எந்த ஸ்டேஜில் இருக்கீங்க அப்படின்னு. அப்போ அவங்க சொல்லுவாங்க, இல்லை நாங்கள் விட்டு ஒரு எட்டு வருஷம் இருக்கோம், ஒம்பது வருஷம் இருக்கோம். ஸோ அவங்கள கூப்பிட்டு வந்து எங்களுக்கு சொல்லிக் கொடுக்க கஷ்டம். ஏன்னா எங்களுக்கு இப்போ பதினஞ்சு நாள் தான் இருக்குன்னு சொன்னால் நம்மளுக்கு அவங்க கூப்பிட்டு வச்சு ப்ராக்டிஸ் பண்ணி கொடுக்க கஷ்டம். ஸோ யார் இப்போ கண்டினியூஸாக பண்ணுறாங்களோ அவங்கள கூப்பிட்டு தான் ப்ராக்டிஸ் பண்ணி கொடுக்குறது.
ப்ராக்டிஸ் பண்ணி கொடுக்குறது.
இதுல இருந்து என்ன தெரியுது, எங்களை மாதிரி ஆளுங்க உங்ககிட்ட டான்ஸ் சொல்லி கொடுக்குன்னு கேட்கக்கூடாது.
இல்ல இல்ல கண்டிப்பா வாங்க. இவ கொஞ்சம் திட்டுவ ஸ்ட்ரிக்டான மிஸ், நான் அப்படி இல்ல.
சரி, ஓகே. ஸோ வந்து இப்போ இவ்வளோ நேரம் வந்து நிகழ்ச்சி பார்த்துட்டு இருக்கவங்க கண்டிப்பாக யோசிச்சுட்டு இருப்பாங்க. ஸோ நீங்கள் பேஷன் டான்ஸ் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது, ஸோ இதில் வீட்டில் நிறைய சப்போர்ட்டிவ் அப்படின்னு சொன்னீங்க. அப்போ ஃபியூச்சர் பார்ட்னர் வந்து இப்படி இருக்கணும்னு உங்கள் ரெண்டு பேருக்குமே தனிப்பட்ட ரீதியில் ஒரு இது இருக்கும் இல்லையா? அவங்க பேஷனாகவும் சரி பர்சனலாகவும் சரி. ஃபர்ஸ்ட் நீங்கள் சொல்லுங்க பார்ப்போம், எப்படி உங்களுக்கு இருக்கணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்படுறீங்க?
ஏதாவது சொல்றேன், எக்ஸ்பெக்டேஷன்ஸ்லாம் சத்தியமா எதுவுமே இல்லை.
பட் ஏதாவது முக்கியமான ஒரு விஷயம் இருக்கு, எது கண்டிப்பாக இருந்தாலும்னா.
முக்கியமான ஒரு விஷயம்னா எப்படி சொல்றது, இப்ப நம்ம ஒரு சோசியல் மீடியால வந்து ஒரு போஸ்ட் ஒன்று போட்டோம், ஒரு டான்ஸ் வீடியோ போடுறோம். ஸோ அந்த டான்ஸ் வீடியோல ஒரு நூத்தி ஒரு எப்படி சொல்றது ஒரு ஆயிரம் பேர் வந்து லைக் பண்றாங்கன்னு வைங்களேன். அந்த லைக்ஸ்ல வந்து ஈவன் ஃபேஸ்புக்ல எடுத்துட்டேன், அதுல வந்து ஒரு ஐம்பது பேர் வந்து அந்த ஹாஹா ரியாக்ஷன் கொடுப்பாங்க. நம்ம இவ்வளவு தூரம் எஃபர்ட் போட்டு கஷ்டப்பட்டு எடுத்த அந்த வீடியோக்கு அந்த ஐம்பது ஆஹா ரியாக்ஷன் வரும், அப்படின்னா சிரிக்கிற ரியாக்ஷன்ஸ் வரும். அந்த ஐம்பது பேத்துல ஒருத்தரா இல்லாம இருந்தா மட்டும் போதும்.
Super super. நீங்க சொல்லுங்க.
எனக்கு என்னன்னா லைக் ஒன் வேர்ட்னா சப்போர்ட்டிவ் தான். இப்போ கேர்ள்ஸுக்கு லைக் காமனாக தேவையான ஒரு விஷயம் என்னன்னா ஒரு வேலையை செய்யறதுக்கு லைக் சப்போர்ட்டிவாக இருக்கணும். இப்போ எங்களை பொறுத்த வரைக்கும் டான்ஸ் எக்கச்சக்கமான வேலையை நாங்கள் சைடாக செஞ்சிட்டு இருக்கோம். ஸோ செய்யற அந்த விஷயத்துக்கு வந்து சப்போர்ட்டிவாக இருந்தாலே போதும், அவ்வளோதான். ஏன்னா அது கிடைக்கிறதே அது ஒரு பெரிய விஷயம்
சரி, ஓகே.
ஏன்னா அது இந்த ஃபீல்டுல ஈவன் மீடியாவா இருக்கட்டும் டான்ஸா இருக்கட்டும், இந்த ஃபீல்டுல இருக்கிற எல்லா பொண்ணுங்களுமே வந்து யோசிக்கிறோம்.
தான்.
பொண்ணுங்கன்னு இல்ல பசங்களுக்கு தான். மேபி பொண்ணுங்க இப்ப ரொம்பவே வந்து இப்ப நாங்களும் நிறைய பேர் பாக்குறோம் இல்லையா, பசங்களுக்குமே வந்து நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்கு இந்த மீடியா ஃபீல்டுக்குள்ள. ஈவன் ஒரு கேர்ள் கூட பேசுறதுக்கு. ஏன்னா இப்ப வந்து அந்த ஜெண்டரை மீன் பண்ணி எதுவுமே சொல்ல முடியாது. இங்க தேவை எல்லா பார்ட்னர் எல்லா ரிலேஷன்ஷிப்புக்குமே ஒரு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் தான், ஓகே அப்படின்னு.
சரி, ஓகே. ஃபைனலாக ஒரு கொஷின் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வந்து இப்போ இந்த ஜென்ரேஷன் கேர்ள்ஸுக்கு வந்து நீங்கள் ரெண்டு பேரும் என்ன சொல்லலாம்னு நினைக்கிறீங்க ஃபைனலாக?
Be strong.
நீங்க
என்னன்னா எதுவாக இருந்தாலும் லைக் ஃபேஸ் பண்ணணும், பயந்து போயிட்டு இருந்துடக்கூடாது. ஏன்னா நாங்களும் அந்த மாதிரி இப்போ நிறைய சேலஞ்சஸ் இனிமே ஃபியூச்சர்ல வருமா இருக்கும். பட் என்னன்னா லைக் பயப்படாம அதை ஃபேஸ் பண்ணணும். ஸோ ஃபேஸ் பண்ணி ஸ்ட்ராங்காக இருங்க.
சரி, ஓகே. ஸோ வந்து நீங்கள் இப்போ கடைசியாக ஒரு முதலிடத்தை பிடிச்சிருக்கீங்க, வாழ்த்துக்கள். ஸோ வந்து இன்னும் நிறைய மேடைகள், நிறைய சாதனைகள் நீங்கள் புரியணும் அப்படின்னு சொல்லி உங்க ரெண்டு பேருக்கும் விஷ் பண்ணுறேன்.
ரொம்ப ரொம்ப thank you.
Thank you, thank you.
Sudar mouse மூலமாக வந்து நம்மளுடன் இணைஞ்சிருந்தாங்க ஸ்வாதி மற்றும் தர்ஷி. ஸோ அவங்க ரெண்டு பேரும் வந்து நடனத்தில் வந்து இன்னும் பல தூரம் போகணும் அப்படின்னு சொல்லி வந்து மக்கள் சார்பாக நானும் வாழ்த்துறேன். ஸோ வந்து அது மட்டுமே இல்லாமல் வந்து இன்றைக்கி நிகழ்ச்சியிலேருந்து நம்ம கிளம்ப போகிறோம். coffee with பிரமுகர் சீசன் டூவில் இணைஞ்சிருக்கீங்க. தயாரிப்பில் உதவின ரிஸ்வான், ஃபசாரத், அப்புறம் சுதர்ஷினி, சல்மான் எல்லாருக்கும் நன்றி அப்படின்னு சொல்லிட்டு மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பேன் என்ற நம்பிக்கையில் உங்களிடம் விடைபெறுவது நான் உங்கள் திவாகர். நன்றி.